இங்க நான் பத்து சொற்கள் கொடுத்திருக்கேன். இந்த பத்து சொற்கள்ல எதெல்லாம் பொதுமொழி அப்படின்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. மொழிய மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழின்னா என்ன? ஒரு எழுத்தோ ஒரு சொல்லோ தனியாக வந்து பொருள் தந்தால் அது தனிமொழி. அப்படி பார்த்தா இந்த பத்து சொற்களுமே தனிமொழியில வரும். அடுத்ததா தொடர்மொழி என்ன? ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தால் அதெல்லாம் தொடர்மொழி. அப்ப இதையெல்லாம் எப்படி தொடர்மொழியா மாத்தலாம்? ஒண்ணு இல்ல, ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் வந்தாலே அது தொடர்மொழி தான். மரம் அசைந்தது, தாமரை மலர்ந்தது, பூ பூத்தது, தென்றல் வீசியது. இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் வந்தாலே அதையெல்லாம் நம்ம தொடர்மொழிக்குள்ள கொண்டு வரோம். அப்ப பொதுமொழின்னா என்ன? ஒரு சொல் தனிமொழியா நின்று ஒரு பொருளையும் அதுவே பிரிந்து தொடர்மொழியாக நின்று வேறொரு பொருளையும் தந்தால் அதுதான் பொதுமொழி அப்படின்னு நம்ம சொல்றோம். பாருங்க, மரம் இது தனிமொழி. இது தொடர்மொழியா மாறணும்னா நம்ம இன்னொரு சொல் சேர்த்துனாதான் அது மாறும். இதை பிரிச்சா பொருள் தராது. ஆனா தாமரை என்ற சொல் பாருங்க, தாமரை தனிமொழி, தா குட்டல் மறை என பிரிந்து தாவுகின்ற மான் என்ற பொருள் தருது. தாவுகின்ற மான் வரும்போதே இது தொடர்மொழியா மாறிடுது. அப்போ தனிமொழியாக நின்று தாமரை என்ற பொருளையும் தொடர்மொழியாக மாறி தாவுகின்ற மான் என்ற பொருளையும் தருவதால தாமரை என்பது பொதுமொழி. இதே மாதிரி பூ பிரித்தால் பொருள் தராது, தென்றல் பிரித்தால் பொருள் தராது. எட்டு எல் கூட்டல் தூ என பிரிந்து எல்லை உன் என்ற பொருள் தருது. தனிமொழி, தொடர்மொழி, அதனால இது பொதுமொழியில வருது. அதே மாதிரி அந்த மான் சேர்ந்து ஒரு பொருள் தருது, பிரிந்து அங்கே உள்ள மான் என்ற பொருள் தருது. அதனால இதுவும் பொதுமொழியில வரும். நிலவு பிரித்தால் பொருள் தராது. முட்டாள் என்பது முள் குட்டல் தாள் என பிரிந்து முள் குத்திய தாள் என பொருள் தருது. அதனால இதுவும் பொதுமொழியில வருது. வேங்கை என்பது தனிமொழியா ஒரு மரத்தை குறிக்குது. அதுவே பிரிந்து வேம் குட்டல் கை என பிரிந்து வேகின்ற கை என்று குறிக்கிறது. அதனால வேங்கை என்பதும் பொதுமொழியில வருது. அணில் பிரித்தால் பொருள் தராது, அப்ப அது தனி மொழியில மட்டும்தான் வரும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு சொல் தனியாக நின்று ஒரு பொருளையும் பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தந்தால் அதுதான் பொதுமொழி அப்படின்னு சொல்றாங்க.